Experience your dream retirement life for a day.
ஒலிம்பிக்கில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டவுடன் பிரதமர் நரேந்திர Modi தன்னிடம் பேச முயன்றதாகவும் ஆனால் அவரது அழைப்பை தான் ஏற்கவில்லை என்றும் Vinesh Phogat கூறியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் நகரில் ஒலிம்பிக் போட்டிகள் நடந்தன. இதில் மகளிர் 50 கிலோ எடை மல்யுத்த போட்டியில் இந்திய மல்யுத்த வீராங்கனை Vinesh Phogat பங்கேற்றார். அரையிறுதியில் வென்று இறுதிப் போட்டிக்கு Vinesh Phogat முன்னேறிய நிலையில் 100 கிராம் எடை அதிகமாக இருந்ததால் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதையடுத்து விளையாட்டு வீரர்களுக்கான சர்வதேச தீர்ப்பாயத்தை Vinesh Phogat அணுகினார். ஆனால் தீர்ப்பாயம் அவரது தகுதி நீக்கத்தை உறுதி செய்தது. இதன் பிறகு இந்தியாவுக்கு திரும்பிய Vinesh Phogat Congress கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டு ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். இந்நிலையில் லாலன்டாப் என்ற ஊடகத்திற்கு Vinesh Phogat பேட்டியளித்தார். அந்த பேட்டியில் தான் ஒலிம்பிக் போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு பிரதமர் Modi தன்னிடம் தொலைபேசியில் பேச முயன்றதாகவும் ஆனால் தான் பேச மறுத்துவிட்டதாகவும் கூறினார். ஆனால் செப்டம்பர் 18ஆம் தேதி அவர் கொடுத்த முந்தைய பேட்டியில் பிரதமர் Modi எல்லாம் நடந்து முடிந்த பின்னரே தனக்கு ஆறுதல் கூறி வலைதளத்தில் பதிவிட்டார் எனவும் பிரதமர் Modi தன்னை அழைத்து பேசவில்லை என்றும் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார். தகுதி நீக்கத்தின் போது முன்னர் பிரதமர் தன்னிடம் பேசவில்லை என்று கூறிய வினேஷ் இப்போது தன்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயன்றார் என்று கூறியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.